இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதிலும் வெயில் காலத்தில் சொல்லவே வேணாம். தண்ணீரை நம்ம செடிகளுக்கு எப்படி ஊற்றணும், உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றி எப்படி செடிகளுக்கு கொடுக்கலாம், இது எல்லாத்தையுமே விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அன்பு உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஏற்கனவே போட்ட வீடியோ தாங்க. இருந்தாலும் இந்த டைமில் எல்லாருக்கும் முக்கியமாக மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தண்ணீருடைய பற்றாக்குறை எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதனால் செடி கொடிகளுக்கு தண்ணீரை அளவாக பார்த்து விடணும். அதுவும் இல்லாமல் சென்னை மாதிரி ஏரியாவில் உப்பு தண்ணீருடைய அளவு அதிகமாகி போச்சு. இப்போ இந்த மாதிரி உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றி நம்ம எப்படி வந்து செடிகளுக்கு கொடுக்கலாம், தொடர்ந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மண்கலவை எப்படி ரெடி பண்ணலாம், ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிற மாதிரி என்ன மாதிரி கோடை காலத்தில் நம்ம செடி கொடிகளுக்கு செய்யலாம் அப்படின்றத பற்றி விரிவாகவே பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் செடி கொடிகளுக்கு தண்ணீர் விடுறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. எந்த நேரத்தில் எந்த இடைவெளியில் தண்ணீர் விடணும் அப்படின்றது கூட இருக்குது. கோடை காலத்தில் எப்படி தண்ணீர் விடலாம், குளிர்காலத்தில் எப்படி தண்ணீர் விடலாம், மழை காலத்தில் எப்படி தண்ணீர் விடலாம், அடுத்தது ஒரு நாள் தண்ணீர் விடலைனாக்கா வாடி போன செடியை எப்படி காப்பாற்றலாம், இது எல்லாத்தையுமே விரிவாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓகேங்க, இப்போ தண்ணீரில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு வகையான தண்ணீர் இருக்குது. ஒன்று வந்து நல்ல தண்ணீர், ரெண்டாவது சப்பை தண்ணீர் அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது உப்பு கலந்த உப்பு தண்ணீர் சொல்லுவாங்க, நாலாவது வந்து குளோரின் கலந்த மெட்ரோ வாட்டர். இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து நாலு வகையான தண்ணீர். நிலத்தடி நீர்லேருந்து நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணீர் தான் வந்து நல்ல தண்ணீர். அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு தண்ணீரும் வரும், சப்பை தண்ணீரும் வரும். இப்போது சென்னை மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு கலந்த தண்ணீர் நிறைய இருக்கும். அதே போல் சப்பை தண்ணீரும் இருக்கும். இந்த தண்ணீரை நம்ம செடிகளுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது இந்த உப்பு தண்ணீர் சப்பை தண்ணீர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மொதல் நாளே நீங்கள் ஒரு ட்ரம்மில் பிடிச்சி வச்சுடுங்க. வச்சுட்டு மறுநாள் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதில் அந்த உப்புத்தன்மை எல்லாமே வந்து கீழே வந்து படிஞ்சிருக்கும். கீழே இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு விட்டுட்டு மீதி மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை மட்டும் கலங்காமல் எடுத்து நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு இன்ச் அளவு இருக்கிற தண்ணீரை எடுத்து நீங்கள் செடிகளுக்கு யூஸ் பண்ண தேவையில்ல, அதை எடுத்து நம்ம கீழே ஊற்றிடலாம். இது போல் கூட நம்ம உப்பு தண்ணீரை வந்து ஈஸியாக செடிகளுக்கு உபயோகிக்கலாம். அடுத்ததாக இந்த உப்பு தண்ணீரை நம்ம நல்ல தண்ணீராக மாற்றி எப்படி செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உப்பு தண்ணீர் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா அதை ஒரு டப்பாவில் பிடிச்சி வச்சுக்கிங்க. டப்பா அல்லது ட்ரம் எதில் வேணாலும் பிடிச்சி வச்சுக்கிட்டு அது கூட நம்ம வீட்டில் இருந்து கிடைக்கக்கூடிய அரிசி கழுவின தண்ணீர், காய்கறி கழுவின தண்ணீர், சாதம் வடித்த கஞ்சி, அப்புறம் வந்து நம்ம நான்வெஜ்லாம் சமைப்போம் பார்த்தீங்களா, அதோடைய தண்ணீர், அதை கழுவின தண்ணீர், இது எல்லாத்தையுமே இந்த தண்ணீரில் கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு உப்புத்தன்மை எல்லாமே வந்து மாறிடும். நான் டெய்லி வந்து காய்கறி நறுக்கின அந்த சக்கையை எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் போட்டு அந்த தண்ணீரை தான் எடுத்து நான் செடிகளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த கழிவுகளை நம்ம எடுத்து கம்போஸ்ட் பின்னில் போட்டு நம்ம கம்போஸ்ட்டும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. அது எப்படி யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா, உப்பு தண்ணீர் நம்ம பிடிச்சி வச்சிருந்து அது கூட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் சேர்த்துக்குங்க. ஒரு இருபத்தஞ்சி லிட்டருக்கு நான் கணக்கு சொல்கிறேன். வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பத்து சொட்டு அளவு விட்டுக்குங்க. விட்டுட்டு இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணுறதுனால கூட உங்களுக்கு உப்புத்தன்மை எல்லாமே வந்து மாறிடும். ரோஜா செடிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக உப்பு தண்ணீர் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே வந்து இலைகள் எல்லாமே காஞ்சி இறந்துரும். அந்த மாதிரி ரோஜா செடி வச்சுருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை வந்து யூஸ் பண்ணலாம். மற்ற காய்கறி செடிகளாவது கொஞ்சமாவது உப்பு தண்ணீரை தாங்கும். ஆனால் பூச்செடிகள் எல்லாமே வந்து இப்படி கொடுத்தாதான் உங்களுக்கு நல்லாவே இந்த கோடை காலத்திலையும் வளர ஆரம்பிக்கும். அடுத்தது இந்த மாதிரி கோடை காலத்தை நம்ம தண்ணீர் ஊற்றும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்க அது. கோடை காலம் அப்படின்றதுனால மண்ணில் ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் இது போல் வெடிப்பு விட்டுருக்கும். அப்போது அந்த மண்ணில் ஈரப்பதமே இருக்காது, எல்லாமே வந்து வெளியில் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம தண்ணீர் ஊற்றணும் அப்படின்னாக்கா அந்த வெடிப்புக்குள்ளார தண்ணீர் போயிட்டு கீழே போயிடும் நம்ம போட்டிருக்க ஓட்டை வழியாக. அப்போ செடிகளுக்கே வந்து ஈரப்பதம் இல்லாமலே போயிடும். நம்ம தண்ணீர் ஊற்றிட்டோம் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் அந்த தண்ணீர் ஃபுல்லாகவே வந்து அந்த மண்ணுக்குள்ளே இருக்காது. அந்த மண்ணை நீங்கள் லைட்டாக கிளறி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், அது அடியில் கூட ஈரப்பதம் இல்லாமலே தான் இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் இந்த மல்லி செடியில் தண்ணீர் வந்து ஊற்றுறேன். அந்த தண்ணீர் வந்து இப்போது ஃபுல்லாகவே இந்த மண் கலவையில் இருக்கா இல்லை வெளியில் போதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தண்ணீர் ஊற்றிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த எல்லா தண்ணீருமே அந்த சைடு வழியாக கீழே போயிடுது பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா மண்ணை நல்லா கிளறி விடணும். நம்ம மழை காலத்துலேயும் கிளறி விட்டுருப்போம். இருந்தாலும் இந்த மாதிரி கோடை காலத்தில் கிளறி விடுறதுனால அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த மண்ணெல்லாம் போய் அடைச்சிக்கும். அப்போ நம்ம ஊற்றுற தண்ணீர் எல்லாமே வந்து இந்த செடிகளுக்கு ஈரப்பதத்தோடு இருந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்பவே முக்கியமானது. உங்கள் செடிகளில் நீங்கள் கண்டிப்பாக கவனித்து தண்ணீர் ஊற்ற ஆரம்பிங்க. அடுத்தது பொதுவாகவே வெயில் காலத்தில் தண்ணீரை வந்து எப்படி நம்ம செடிகளுக்கு ஊற்றலாம் அப்படின்ற ஒரு முறை இருக்குங்க. என்ன அப்படின்னாக்கா காலையில் வந்து ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளார நம்ம தண்ணீர் ஊற்றணும். அதுக்கு மேலே வந்து ஊற்றக்கூடாது உச்சி வெயிலெல்லாம். அடுத்தது மாலை வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நாலு மணிக்கு மேலே தான் நீங்கள் தண்ணீர் ஊற்றணும். அடுத்தது தண்ணீர் ஊற்றும் போது நம்ம இலைகள் மேலே ஃபுல்லாக நனையிற மாதிரி ஊற்றணும். இது வந்து ஈவினிங் டைமில் தான் பண்ணணும், காலை வேளையில் பண்ணக்கூடாது. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது போல் நம்ம தண்ணீர் ஊற்றுறதுனால இந்த செடிகள் மேலே படிஞ்சிருக்கிற தூசிகள் எல்லாமே வந்து போயிடும். அப்போ ஒளிச்சேர்க்கை நடைபெறத்துக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒருவேளை உங்கள் ஏரியாவில் உப்பு தண்ணீராக இருந்தது அப்படின்னாக்கா இந்த மாதிரி இலைகள் மேலே ஊற்றுறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக ரோஜா செடி மேலே இலைகளில் ஊற்றாதீங்க, இலைகள் எல்லாமே வந்து கருகிடும். நான் சொன்ன மாதிரி உப்பு தண்ணீரை நல்ல தண்ணீராக மாற்றி அதுக்கப்புறமா நீங்கள் ஊற்ற ஆரம்பிக்கலாம். கோடை காலத்தில் முடிஞ்ச வரை இரண்டு வேளை தண்ணீர் ஊற்றுங்க. அப்போ தான் செடிகள் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய மண்கலவையில் ஈரப்பதம் எவ்வளவு இருக்குன்னு பார்த்து தண்ணீர் விடணும். அதை எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஆள்காட்டி விரலை எடுத்து நீங்கள் மண்கலவையில் உள்ளே டிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதில் முதல் ரேகை இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமாவது ஈரப்பதம் இருக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கலாக்கா, மண் வந்து ஒட்டிக்கிட்டே வரும், இல்லைனாக்கா மண்ணே இருக்காது அதில். அப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் வந்து ஆள்காட்டி விரல் வரைக்கும் தான், அந்த முதல் ரேகை வரைக்கும் தான் இருக்குது. அப்போ தண்ணீர் வந்து நம்ம ஊற்றணும். இதை நீங்கள் குச்சி வச்சு கூட டிப் பண்ணி பார்க்கலாம். ஆனால் மண்கலவை பொல பொலன்னு இருந்தால் தான் இந்த மாதிரி நம்ம ஆள்காட்டி விரலை உள்ளே டிப் பண்ணி பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணியிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த ஆள்காட்டி விரலை சொல்லியிருக்கேன். அடுத்தது செடி கொடிகளுக்கு எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளவு தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. பூ பூக்கிற டைமில் நிறைய தண்ணீர் கொடுத்தாக்கா அப்போ தான் நிறைய பூக்கள் வந்து நிறைய காய் காய்க்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு தவறான விஷயங்க. பூ பூக்கிற டைமில் நம்ம தண்ணீர் வந்து அளவாக தான் கொடுக்கணும். அப்போ தான் வந்து அதிலிருந்து பூக்கள் உதிராமல் உங்களுக்கு வரக்கூடிய பிஞ்சுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நீர்க்காயாக மாறாமல் இருக்கும். இப்போ மழை காலத்தில் கொய்யா பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது. அதுவே வெயில் காலத்தில் கொய்யாப்பழம் சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மழை காலத்தில் தண்ணீர் அதிகமாக வேருக்கு போகிறதுனால டேஸ்ட்டே வராமல் போயிடும். அதாவது அதை நீர் காய்கறின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் திரட்சியாகவும் வராது, பூக்களும் உதிர ஆரம்பிக்கும். தண்ணீர் அப்படின்றது பூ பூக்கிற தருணத்தில் அளவாக தான் கொடுக்கணும். அடுத்ததாக நம்ம மண்கலவையில் தொடர்ந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச மூடாக்கு, அதாவது இங்கிலீஷில் மல்ச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வேர்பகுதியில் ஏதாவது இலைத்தழைகள் அல்லது பேப்பர், அடுத்தது வந்து நீங்கள் தேங்காய் உரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மட்டை, எது கிடைக்குதோ அதை எடுத்து நம்ம வேர் பகுதியை வந்து மூடி விட்டுடணும். இப்படி மூடுறதுனால உங்களுக்கு நம்ம ஊற்றுற தண்ணீர் வந்து ஆவியாகி போகாது. அதுவும் இல்லாமல் வேருக்கு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். தண்ணீர் ஊற்றுனா அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். மண்புழுக்களுடைய வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகரிக்கும். இப்படி செய்கிறதுனால கூட நம்ம தண்ணீருடைய செலவை வந்து ஈஸியாக குறைக்கலாம். அடுத்தது ட்ரிப்ரிகேஷன், சொட்டு நீர் பாசனம். இதை அமைச்சு கூட நம்ம தண்ணீருடைய அளவை வந்து குறைக்கலாம். இதனால் நமக்கு மண்ணுடைய ஈரப்பதம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
சொட்டு நீர் பாசனம் அமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம அரசு மானிய விலையில் கொடுக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க போயிட்டு வாங்கி பயன்பெறுங்க. அதை பற்றி ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். போய் நம்ம சேனலில் செக் பண்ணி பார்த்து தண்ணீருடைய அளவை வந்து குறைச்சி யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா செடிகள் வந்து வாடி போயிடும். அதில் ரெண்டு வகையான வாடல் இருக்குங்க. ஒன்று தற்காலிகமாக வாடுறது, இன்னொன்று வந்து நிரந்தரமாக வாடுறது. தற்காலிகமாக வாடி போயிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம காப்பாற்றிடலாம். இப்போ ஒரு நாள் நீங்கள் தண்ணீர் ஊற்றலை அப்படின்னாக்கா மறுநாள் போயிட்டு தண்ணீர் ஊற்றுனீங்கனாக்கா அந்த வாடி போயிருக்கிறது எல்லாமே வந்து சரியாயிடும். அது வரைக்கும் மூணு நாள் வரைக்கும் நம்ம தண்ணீர் ஊற்றாமல் இருக்கிறத காப்பாற்றலாம். அதை எப்படி காப்பாற்றலாம் அப்படின்றத லாஸ்ட் பாயிண்டில் சொல்லியிருக்கேன். அதுவே நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு நாள் தண்ணீர் ஊற்றலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த செடியை வந்து காப்பாற்றவே முடியாதுங்க. அதனால் நம்ம மண்கலவையிலேயே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி மண்கலவையை ரெடி பண்ணி தோட்டம் வச்சோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நிரந்தர வாடல் எல்லாத்தையுமே தவிர்க்கலாம். அதை வந்து அடுத்த பாயிண்டில் எப்படி மண்கலவை ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்ததாக தண்ணீருடைய செலவை குறைக்கிறதுக்கு மாடி தோட்டத்தில் மண்கலவை ரொம்பவே முக்கியமானதுங்க. இந்த மண்கலவையை பாருங்கள், நான் தேங்காய் நாரில் ரெடி பண்ணியிருக்கேன். இது நம்ம ஒரு மூணுலேருந்து நாலு நாள் தண்ணீர் ஊற்றினாலும் இந்த தேங்காய் நார் வந்து ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். அதுவே நீங்கள் தேங்காய் நார் இல்லாமல் மண்கலவை ரெடி பண்ணீங்க அப்படின்னாக்கா குறைஞ்சபட்சம் ஒரு நாள் தாங்க. அதுக்கு மேலே நம்ம தண்ணீர் ஊற்றலை அப்படின்னாக்கா செடிகள் எல்லாமே வந்து வாடிடும். இப்போ இந்த மண்கலவையை பாருங்கள். இது வந்து நான் மணலில் தான் ரெடி பண்ணேன், தேங்காய் நார் யூஸ் பண்ணலை. இது எவ்வளவு வந்து ரொம்ப காஞ்சு போயிருக்கு பாருங்கள். முடிஞ்ச வர மாடி தோட்டத்தில் தேங்காய் நாரில் மண்கலவையை ரெடி பண்ணுங்கள். தண்ணீருடைய அளவும் நம்மளுக்கு கம்மியாகும், அதுவும் இல்லாமல் தொடர்ந்து ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது லாஸ்ட்டாக நம்ம தண்ணீர் ஊற்றாமல் செடிகள் வந்து கோடையில் ரொம்பவே வாடி போயிடுச்சு அப்படின்னாக்கா ஒரு மூணு நாள் வரைக்கும் நான் சொல்கிறேன். அந்த செடியை எப்படி பழைய மாதிரி திருப்பி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னாக்கா இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கிக்கிங்க. அது கூட சம அளவு தண்ணீர் கலந்து நீங்கள் வாடி போயிருக்கிற செடிகள் மேலே தெளித்து விடுங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க, செடிகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக மாறிடும். வாடி போன செடிகளை கூட நம்ம இந்த மாதிரி மாற்றலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இளநீரில் அவ்வளவு நுண்ணுயிர்கள் வந்து இருக்குங்க. அப்போ உங்களுக்கு செடிகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாகிடும். ரொம்ப அஞ்சு நாள் போயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த செடிகள்லாம் நம்ம வந்து காப்பாற்றவே முடியாதுங்க. அப்புறம் என்னங்க, இந்த கோடை காலத்தில் தண்ணீரை எப்படி நம்ம தோட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத விரிவாகவே இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்கள் தோட்டத்துலேயும் நான் சொன்ன இந்த டிப்ஸுகளை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடி கொடிகளை எல்லாத்தையுமே இந்த கோடை காலத்துலேயும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.